நாளைக்கு ஆவணி அவிட்டம் இல்லையா, அதுக்காக இந்த ஸ்வீட் நாங்கள் செய்வோம். எங்கள் வீட்டில் எப்படி செய்வோம்ன்ட்டு சொல்கிறேன். பொரி ஒரு 50 கிராம், பொரினா நெல் பொரி அது. பூசணி விதை 50 கிராம், வெள்ளரி விதை 50 கிராம், எல்லாம் தனித்தனியாக போட்டு எள் ஒரு 50 கிராம், எல்லாம் தனித்தனியாக போட்டு நல்லா வறுத்துக்கணும். வெடிக்கிற அளவுக்கு, வெடிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து, சிறுபருப்பு இருக்கு இல்லையா, அதுவும் வறுத்துக்கணும். சர்க்கரை 3/4 டம்ளர், ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு பச்சரிசி
3 டம்ளர்.
மாவு ஒரு டம்ளரு. பாசிப்பருப்பு வறுத்துருக்கோம் இல்லையா, அதுவும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நெய்யில் வந்து முந்திரி நல்லா வறுத்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு முந்திரி போட்டுக்கலாம். பச்சையாக தான் பச்சரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் நல்லா கலந்துக்கோங்க. அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, விதைகள்லாம் போட்டு நல்லா அதையும் சேர்த்து வறுத்து கலந்துக்கோங்க. நெய் நல்லா சூடாக காய்ச்சி ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சையாக தானே மாவு போட்டிருக்கோம், அதனால் நல்லாயிருக்கும். எல்லா விதைங்களும் போட்டு நல்லா எல்லாம் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நெய்யில் முந்திரி வறுத்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நெய் தேவைப்படும். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவுனா 3/4 டம்ளர் சர்க்கரை சரியாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கிறப்ப ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த மாவும் வெந்துடும் அந்த நெய்லேயே. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சையாக இருக்கே இது நல்லா இருக்காதா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், சூப்பராகவே இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டில் ஆவணி ஆவட்டத்துக்கு செய்வோம் பூணூல் பண்டிகை நாளைக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா கலந்துட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாது, நல்லாவே இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் நல்லா சாப்பிட்லாம். இது ஆவணி ஆட்டத்துக்கு சத்து மாவுன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் விதையெல்லாம் போட மாட்டாங்க, நாங்கள் எல்லாம் விதையெல்லாம் போட்டு செய்வோம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். அந்த நெய் சூட்லேயே நல்லா கலந்துக்கோங்க. ஃபுல்லாக கலந்தோம்னா நல்லா நல்லா வெந்துடும் அந்த ஹீட்லேயே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.